நம்ம நாட்டுல எது தங்கச்சி பரபரப்பு இல்லை லட்டு பரபரப்பு சிலேபி பரபரப்பு அப்புறம் பஞ்சாமிரதம் பரபரப்பு அப்புறம் பிணை கிடைக்கிறது பரபரப்பு அது பரபரப்புக்கு பஞ்சமா இருக்கு அந்த மித்திருடுறது கமிஷன் வாங்குறது லஞ்சம் பெறுறது தாஸ்மார்க்கு சரக்க கூடுதலா விளை வச்சு விற்கிறது பத்து ரூபா கூட்டுறது நேரம் கணந்து விற்கிறது கள்ளச்சரக்கு ஓட்டுறது இதெல்லாம் தியாகத்தில் வருது உங்களுடைய தியாகம் போட்டுறது நான் என்ன நினைக்கிறேன் ஒருத்தன் செக்கில் தான் அவர் மேல ஒன்பது வருஷம் எட்டு வருஷம் தாத்தாங்க எல்லாம் தூக்கம் இதுக்கு இதுக்கெல்லாம் பேர் தியாகம்னா அதுக்கு பேர் என்ன சொல்றது அதுக்கு பேர் என்ன சொல்றது இந்த நாட்டுல மண்ணில் விற்கிறது மலை குடைஞ்சி விக்கிறது இந்த இந்த என்ன செய்யறது இந்த மாதிரி சாராயங்காய்ச்சிறது இது பண்றது இதெல்லாம் தியாகத்துல வருது வீர தீர செயல்களே பெருமைமிக்க செயல வருது இந்த வழக்க கிட்ட கேக்குற அண்ணன் மனசான்றோட பதில் சொல்லு இந்த வழக்க போட்டது யார் திமுக நல்லா தெரியுது இல்ல உள்ள வச்சது யார் இப்ப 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 இருக்காது அதிமுக ஆட்சியில நீங்க அவர் மேல போற வழக்கு தான் உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு உள்ள போங்க அப்புறம் வாங்க இது என்னது நீங்க அனுப்புனது நீங்க தான் இப்ப வருக வருக உங்க தீர செயல் வீர செயல் உங்க கட்சியில இருந்தா வீர தீர தியாகம் ஆயிரும் அடுத்த ஊழல் குற்றச்சாட்டாயிரும் இதே ஐயா கட்ட கேட்டுக்கு இவர் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலே இருக்கிறார் இந்த செந்தியில் பாலாட்சி செய்த ஊழல் தெரியுமா தம்பி உங்களுக்கு ஐயா திருப்பி கட்சியில் உங்களை மாதிரி ஒருவருக்காக தான் காத்திருந்தோம் அங்கே செய்த திருட்ட இங்க வந்து செய்யுங்க இதுல என அண்ணனே பேச வச்சுக்கிட்டு இருக்கீங்க இந்த கொடுமை எல்லாம் வந்த உடனே உடனே அதுல பாருங்க அவர் அமைச்சராவதில் எந்த நான் இல்லை அமைச்சராக்குவாங்க யார் அதிகமா வசூலிச்சு கொடுக்க கப்பம் கட்டுறாங்களோ அவன் அவன் நல்ல அமைச்சர் அவ்வளவுதான்